ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் முடிஞ்ச வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஈவினிங்லேருந்து என்னோடய வேலைகள் வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு. சரி, பாத்திரத்தெல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்திரம் வந்து தேய்ச்சிட்ருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து பாத்திரம் வந்து அதிகமாக சேர்ந்து இருக்காமல் க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, நம்மளுக்கும் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சிங்க்கு வந்து கழுவுறதுக்கு முன்னாடி கவுண்டர் டேப் வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிங்க்லாம் வந்து சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அடிக்கடி வந்து நான் நார்மலாகவே வந்து கவுண்டர் டாப் வந்து லைசால் மட்டும் வச்சு அப்பப்போ தொடச்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு வந்து எப்போவுமே வந்து கவுண்டர் டாப் ரொம்ப க்ளீனாகவே இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிப்பேன். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பால் வந்து ஊற்றிட்டுருக்கேன். பாலை சிம்மில் வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக டீ தூள் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சை தட்டி போட்டுட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே வந்து அடுத்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடை பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெட்டெல்லாம் வந்து தட்டி விட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து வீட்டை பெருக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டை வந்து பெருக்கணும் அப்படின்னா எப்போவுமே வந்து வீடு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி எப்போவுமே செய்யறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் வீட்டை பெருக்கிட்டு இருக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து விளாண்டுட்டு இருந்தான். சீரியல் தான் ஓடிட்டு இருந்தது, ரோஜா சீரியல். நான் மோஸ்ட்லி வந்து சீரியல் வந்து அதிகமாக பார்க்க மாட்டேன். பட் வந்து சும்மா ஓடிட்டுருக்கும் டிவி, ஏதோ ஒரு சவுண்டு இருக்கணும் இல்லையா நம்மளுக்கு, அதுக்காக வந்து டிவியை போட்டு விட்டுட்டு நான் பாட்டே வேலை செஞ்சிட்ருப்பேன். தம்பியும் வந்து அப்பப்போ சும்மா வந்து பார்த்துட்ருப்பான். ஸோ வந்து வீட்டை பெருக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரி எல்லா பொருளையுமே வந்து லைட்டாக டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு நான் வந்து கூட்டுவேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் லேட்டு லேட்டாகவே ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னுலாம் பெருக்கிட மாட்டேன். எல்லாத்தையுமே லைட்டாக டஸ்டிங் பண்ணி டஸ்டிங் பண்ணி பெருக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பொறுமையாக நான் பெருக்கிட்டுருக்கேன்.
இந்த வேலைகள்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இஞ்சி டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதித்து சாயம்லாம் சூப்பராக இறங்கிடுச்சு. ஸோ வந்து நான் டீயை குடிச்சிட்டு அடுத்து வந்து எனக்கு வந்து மாவரைக்கிற வேலை இருக்குது. ஸோ வந்து மாவரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வந்து ஓரளவுக்கு பூத்து வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் வந்து மைய அரைஞ்சதுக்கப்புறமா நான் வந்து எடுத்துகிட்டு அரிசியை போட்டு விட்டுட்டு டின்னருக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி டின்னருக்கு வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து நவதானிய அடை, தோசை அடை எப்படி வேணால் சொல்லலாம். அதுக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம சேர்த்து சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பும் ஆட் பண்ணக்குள்ள நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து இட்லி தோசை வந்து அதிகமாக சாப்பிட்றது பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நான் மோஸ்ட்லி வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் நான் வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுப்பேன். அடிக்கடி வந்து மாவு வந்து நான் வீட்டில் இருக்க மாதிரியே பார்த்துக்க மாட்டேன். எனக்கு பிடிக்காது அது. எப்போவுமே மாறி மாறி ஏதாவது டிஷ் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சாப்பிடவும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லைன்னா சுத்தமாக போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வித்தியாசமாக செஞ்சிட்ருப்பேன் நான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவதானிய தோசை அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இந்த ரெசிபியை வந்து வேணும்னா நான் வந்து எப்போவாவது வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையுமே வதக்கி கொட்டினதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அடை தோசை வந்து ஊற்றிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. இதை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சைட் பை சைட் பார்த்திங்கன்னா வந்து மாவும் வந்து ஓடிட்டுருக்கு. அதாவது உளுந்தெல்லாம் அள்ளிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அரிசி போட்டிருந்தேன். அது வந்து ஓடி முடிய போது அள்ள வேண்டியதான். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இட்லி வந்து எப்படி வந்து ஊற வைக்கிறீங்க, மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன் அப்படின்னா வந்து இதால் நாலு டம்ளர் அரிசி சேர்க்குறேன் அப்படின்னா ஒரு டம்ளர் வந்து உளுந்து வந்து நான் எடுத்துப்பேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பச்சை பச்சரிசி சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துப்பேன் எப்போவுமே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து தூங்கியாச்சு. காலையில் எழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வேலை எனக்கு வந்து டஸ்ட்பின் பேக் வந்து நான் வந்து மாற்றினேன். ஏன்னா வந்து நிறைய குப்பை வந்து சேர்ந்துடுச்சு. சேர்ந்ததுக்கப்புறமா அதை வந்து போட்டாச்சு. இப்போ வந்து வேறு பேக் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றிட்டுருக்கேன். எப்போவுமே வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரித்து கொடுங்க, அது ரொம்பவே நல்ல விஷயம். நான் மோஸ்ட்லி வந்து காய்கறி, அதாவது மக்கிற குப்பைகள்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த கழனி தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, மாட்டுக்கு வைப்போமே, அதுக்கு வந்து போட்டுருவேன். ஒன்லி வந்து பிளாஸ்டிக் கவர் தான் அதிகமாக வந்து நான் வந்து குப்பைக்கு வந்து போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வாசல் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோலம் போட்டுட்ருக்கேன்.
கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தில் வந்து குங்குமம் வச்சு வைப்போம் இல்லையா, செவ்வாய் வெள்ளி வந்து நான் எப்போவுமே வைப்பேன். அந்த மாதிரி வந்து வச்சிட்ருந்தேன். நெக்ஸ்ட் இந்த துணிலாம் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து துவைச்சி போட்டது. இன்னும் வந்து காயில் கொஞ்சம் வந்து ஈரமாகவே இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம நைட்டு துவைச்சாலுமே காலையில் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆகிடுது. இருந்தாலும் வந்து காஞ்சிடுச்சு அப்படின்னா நான் எடுத்து போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். இல்லைனா வந்து மதியம் வந்து ஹஸ்பண்ட் வந்து எடுத்து போட்டுருவாங்க. காலையில் எழுந்ததும் வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து ஆயில் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து நைட்டே வந்து அப்ளை பண்ணிட்டு தான் தூங்குவேன். நேற்று டைம் இல்லை அப்படிங்கிறனால வந்து தூங்கிட்டேன். இப்போ சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். அதுக்கப்புறம் குளிக்க ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து சமைக்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி போட்டாங்க. சரி, தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அந்த ஏரியாவை. அதை தண்ணி வைப்போம் இல்லையா, குடம் வைக்கிற ஏரியா வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்கக்குள்ளே ரொம்ப க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து அதை வந்து செஞ்சிட்ருந்தேன். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து பச்சை பயிர் வந்து முளை கட்டி வச்சுருந்தேன். அதை வச்சு வந்து ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட்டு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ஸோ அதுதான் வந்து காட்டுறேன். பச்சை பயிறு எப்படி முளை கட்டி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. கிச்சன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு பால் மோஸ்ட்லி இருந்துச்சு அப்படின்னா வந்து தயிர் போட்டுருவேன். தயிர் போட்டுட்டு தான் மற்ற வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நைட்டு பால் வந்து நான் வந்து காலையில் டீ போடுறேன் அப்படின்னா வந்து டீ போட்டுருவேன், இல்லைனா வந்து தயிர் போட்டுருவேன். இப்போ லஞ்சுக்கு வந்து எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கையும் முளைக்கட்டின பச்சை பயிரையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஒன்றும் இல்லை, நார்மலாக வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போடுவோம் இல்லையா, போட்டு நார்மலாக செய்கிற மாதிரி தான் லாஸ்ட்டாக வந்து பூண்டை வந்து தட்டி போட்டு செய்வேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் வந்து டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து நம்மளுக்கு வந்து கூட்டும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதாவது மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதில் வந்து சிம்பிளாக ஒரு கூட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அதுவுமே சூப்பராக ரெடி ஆகிடும். எப்போவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் வந்து ஏதாவது ஒரு கீரை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த சம்மரில் வந்து மோஸ்ட்லி அதிகமாக சாப்பிட முடியாது. ஸோ வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சிம்பிளாக லைட்டாக இருந்தாலும் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்திங்கன்னா பொரியல், கூட்டு, சாதம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும் நைட்டு வச்ச சட்னி இருந்துச்சு, கொஞ்சம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை அப்படியே வச்சுட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி வர வேண்டியதுதான். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையை வந்து நல்லா வந்து காய வச்சிட்டு இருந்தேன். எனக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து தலை வந்து அவ்வளோ சீக்கிரம் காயவே காயாது முடி. ஸோ வந்து நான் வந்து ரொம்ப நேரம் வந்து ஃபேனில் நின்று காய காய வச்சிட்ருப்பேன். இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவராக வந்து ஹேர் லாஸ் ஆகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே வந்து ஹேர் கொட்டுது.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து தம்பியை தூக்கிட்டு கிளம்பிட்டோம். தம்பியை கொண்டு போய் வந்து அம்மாட்ட விட்டுட்டு நான் போயிடுவேன் எப்போவுமே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து தம்பி வந்து கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். ஸோ அவனை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அம்மாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான், இதோட முடியுது இந்த விளாக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.